சொல்லுங்க. நீ ஒரு வாலிபனா இருக்கிற, ஒரு கையில மொபைல் போன் வச்சிருக்கிற ஒரு வாலிபனா இருக்கக்கூடிய ஒரு நிலையில நான் என்ன பண்றது, நான் ஒரு வாலிபனா இருக்கிறேன், நான் ஒரு வாலிப யுவதியா இருக்கிறேன், இது டீனேஜ் பருவம், காதல் அலைகள் அப்படிதான் வந்துட்டு போகும், அது கடந்துக்க சரியா போயிடும் என்று எத்தனை ஆண்டுகளுக்கு இது போன்ற சப்ப வார்த்தைகளை சொல்லி நாளுக்கு நாள் ஈமானை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்றா, ஹுப்பு ஃபில்லா, நீங்க ஒண்ணு பிரியப்பட்டீங்கன்னா அது அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்க வேண்டும். புகுது ஃபில்லா, நீங்க ஒருத்தரை கோபிச்சுக்கிறீங்க, ஒருத்தர் மேல கோவப்படுறீங்கன்னா அதுவும் அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்கணும். மார்க்கத்துல இஸ்லாமியர்களுக்கு ஒருத்தர் மேல பிரியப்படுறதுக்கோ அல்லது ஒருத்தர் மேல கோவப்படுறதுக்கோ மார்க்கம் சொன்ன வரையறுக்குள்ளதை நாம் அதை செயல்படுத்தணும். நம்ம இஷ்டத்துக்கு எல்லாரையும் பிரியப்படக்கூடாது, நம்ம இஷ்டத்துக்கு எல்லார் மீதும் கோபமும் படக்கூடாது. பிரியப்படுவதற்கு அல்லாஹ் சில வகுத்து வகுத்து வைத்திருக்கிறான் வழிமுறைகளை. அல்லாஹ்வாகிய என்னை பிரியப்படு, உன்னுடைய ஹபீபை பிரியப்படு, நான் இறக்கிய கலாமை பிரியப்படு, கஅபத்துல்லாவை பிரியப்படு, மதீனா ரௌதாவை பிரியப்படு, பெருமானாருடைய சஹாபாக்கள் நட்சத்திரங்களை போன்றிருப்பவர்கள் அவர்களை பிரியப்படு, வழிதோன்றர்கள் இருக்கக்கூடிய வல்லோர்கள் நல்லோர்கள் ஆலிம்களை பிரியப்படு, உன் அத்தா அம்மாவை பிரியப்படு, நீ கட்டின மனைவியை பிரியப்படு, நீ பெற்று போட்ட பிள்ளைகள் மீது பிரியத்தை காட்டு, உன் குடும்பத்துல உடன் பிறந்த சகோதர சகோதரி மேல பிரியப்படு, அண்டை வீட்டார் மேல பிரியப்படு. இப்படி பட்டியல் நீண்டு கொண்டே போகுது. இது எதுவுமே வாலிப சமுதாய கண்களுக்கு தெரியாது. அவன் கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு பெண்ணு தான், அவன் கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு ஆணு தான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அறையில இருக்கும் பொழுது, கன்னி பெண்ணா இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா ஜிப்ராயில அனுப்பி வைக்கிறான். போன ஜிப்ராயில் எப்படி போனாங்க? ஒரு ஆண் தோற்றத்துல, அழகிய தோற்றத்துல போனாங்க. உள்ள போனதுக்கு பின்னாடி மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உனக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருந்தா இந்த அறையை விட்டு வெளியே போயிருந்தாங்க. ஜிப்ராயிலுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இல்லாம இருக்கும். அல்லாஹ்வை பார்க்கிறவர், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பார்க்கிறவர், ஒரு மனித தோற்றத்துல அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான் உதவி செய்ய. ஆனா இந்த அம்மா எப்படி எடுத்துக்கிட்டாங்க? நீ ஒரு ஆண், நான் ஒரு அந்நிய பெண், நீ என் அறையில் அனுமதி இல்லாமல் நிற்பது, நான் உனக்கு முன்னால் நிற்பது, இது ஆகுமாக்கப்பட்டது அல்ல, நீ முதலில் இந்த இடத்தை விட்டு வெளியேறுன்னு சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஜிப்ராயிலை வெளியேற்றுகிறார்கள் என்று சொன்னால், இன்றைய வாலிப யுவதி பெண்களுக்கு எங்க போச்சு இந்த ஹயா? கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம, கொஞ்சம் கூட ஒரு ஈமானம் இல்லாம இஸ்லாத்தினுடைய கலாச்சாரத்தை, இஸ்லாத்தினுடைய பண்பாட்டை சிதைக்கும் வண்ணமா இருக்கக்கூடிய இந்த அயோக்கியத்தன காதல தினத்தை தூண்டி பிடிக்கிற இஸ்லாமியர்களே, கொஞ்சமா சிந்திங்க. நீங்க காதலிச்சுட்டு போயிருவீங்க, பின்னால் வரக்கூடிய சமுதாயம் எவ்வளவு பாதிக்கப்படும் தெரியுமா? இன்னைக்கு எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க தெரியுமா? ஒரு காலத்துல இருபத்தொரு வயசுக்கு மேல வந்த காதல் காமங்கள் இன்னைக்கு ஏழு வயசுல வருதுங்க, ஆறு வயசுல வருது, எல்கேஜில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது எல்லாத்துக்கும் அது தோதுவான சீரியல்கள் போடப்படுது, தோதுவான.